அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்ததாக, சக்தி வாய்ந்ததாகவே அமைஞ்சிருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. என்னென்ன சிறப்புகள்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபதாம் தேதி, ஆனி மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே சிறப்பு வாய்ந்த நாள் தான். அதிலும் இது ஆனி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய ஆறு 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 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இங்கே ஆறுங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்ததாக இது ஆனி மாதத்தின் ஆறாம் தேதி, அப்போ இங்கே நமக்கு ஆறுங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது இது ஜூன் மாதம். ஜூன் மாதம்ங்கிறது ஆறாவது மாதம், அப்போ இங்கேயும் நமக்கு ஆறுங்கிற ஒரு எண் வந்து கிடைக்குது. இதைத்தான் நம்ம ட்ரிபிள் சிக்ஸ் மேஜிக்கல் டே, தேவதை நாள் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவோம். ஏற்கனவே இந்த நாள் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நீங்கள் இப்போ அந்த வீடியோ பார்த்தா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளர குளிங்க, இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்ததாக கற்பூரவள்ளி இலை பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அற்புதமான பணவரவை வந்து கொடுக்கும். அடுத்ததாக இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செய்ய வேண்டிய சர்க்கரை பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரூபாயும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போதும். சூப்பராக வந்து அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அடுத்ததாக வீட்டில் ஒரு சிறு துண்டு ஒரு பொருள் இருந்தது அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட முறையில் கட்டி வைங்க, பணம் வந்து குட்டி போடுன்னு சொல்லி போட்டிருப்பேன். அதுவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடியது தான். நான் சொல்லியிருக்கிற எல்லா பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் அது போல் பரிகாரம் செஞ்சுருந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இன்றைக்கி சுக்கரனுக்குரிய அம்சம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் பணவரவுக்காக செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும், கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களில் நீங்கள் எது செஞ்சீங்கன்னாலும் ஓகே தான், ரொம்ப நல்லது தான். அப்படி எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் கூட இப்போ நான் ஸ்க்ரீனில் ஒரு பிக்சர் வந்து காட்டுறேன். அந்த பிக்சரை நீங்கள் இன்றைக்கி தூங்கிறதுக்குள்ளே வந்துட்டு பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இல்லைனா இரவு இந்த சுக்கிர ஓரை நேரம்னு சொல்லுவோம்ல, எட்டு டு ஒன்பது, அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பார்க்குறதும் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த நேரம் உங்களால் பார்க்க முடியல, வீடியோவையே நான் ஒம்பது மணிக்கு மேலே தான் பார்த்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்கிறதுக்குள்ளார எப்போ வேணாலும் பாருங்கள், நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். நம்மளுடைய சேனலில் இது போல் நிறைய படங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பார்க்கும்போதே பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி இருக்குது. எனக்கே வந்து வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் வந்து ஏற்படுத்தி இருக்குது. அது மாதிரி ஒரு படம் தான் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்ட போகிறது. இது நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நல்லா உங்களாலே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து வெளியில் விடுங்க. உங்களுடைய கைகளை தேய்ச்சி உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் அந்த சூட்டை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் கொடுத்துருக்கிறத நான் எப்படி சொல்கிறேனோ அப்படியே வந்துட்டு நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். சும்மா இதை வந்து ஒரு நிமிஷம் பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படியே படத்தை பார்த்துட்டு உங்களுடைய வேலையை பார்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஒதுக்குங்க. ஒதுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி வந்து பாருங்கள். இப்போ இந்த படத்தில் பாருங்கள், மேலே ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா வீனஸ்க்குரிய ஃபெகு சிம்பல். வெள்ளிக்கிழமை நாளில் நாம் இந்த சிம்பலை யூஸ் பண்ணோம்னாவே பணவரவு வந்து உண்டாகும். அந்த சிம்பலை இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லோ கலர் ரவுண்டுக்குள்ளேயும் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயும் பாருங்கள், இங்கேயும் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபெகு சிம்பல் தான் இந்த இடத்துல அதிகமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக எட்டுங்கிற எண் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எட்டுங்கிற எண் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இப்போ இதுக்கும் கீழேயும் பார்த்திங்கன்னா அதே ஃபிகர் சிம்பல் வந்து ரெண்டு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த எட்டுங்கிறது ஒரு தராசு போன்ற அமைப்பில் இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மணிவீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சக்கரம் போன்ற வேகத்தில் பணம் வந்து நம்மளை தேடி வரும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அந்த மணிவீலினுடைய சிறப்பு. இதை வந்து நம்ம பார்க்கணும். அடுத்தது பக்கத்தில் பாருங்கள், நமக்கு இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து கொடுத்துருக்காங்க. இது பற்றி உங்களுக்கே தெரியும், முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்ட்டு. இப்போது இதில் நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக நான் வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த நாளில் இந்த சேர்க்கையெல்லாம் வந்துச்சுன்னா இதை வந்து பாருங்கள், இதை வந்து யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது. மேலும் இன்றைக்கி ட்ரிபிள் சிக்ஸ் சேர்க்கை இருக்கிறது, ஆனி மாதத்தின் முதல் வெள்ளியாக இருக்கிறது. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால எல்லா பணவசிய குறியீடையும் ஒட்டுக்கா ஒரே வீடியோலேயே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் நீங்கள் எதையாவது ஒன்று பார்க்குறீங்க அப்படிங்கும்போது உங்களையே அறியாமல் உங்களுடைய மைண்டு வந்து அதுக்குள்ளே அட்ராக்ட் ஆயிரும். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்களே வந்து அதுக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு டீப்பாக வந்து நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கொடுத்துரும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நான் சொல்லும் போதெல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா அதில் இருக்கிறத நீங்கள் அப்படியே கவனிச்சுக்கிட்டே வந்திருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். இதுக்காக நம்ம பெருசாக ஒன்று பணம் காசுன்னு செலவு பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு இமேஜை பார்க்குறோம், அதை வெறுமனே பார்க்காம கருத்தூன்றி என்ன கான்செப்டில் நான் சொல்கிறேனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். அதுதான் வந்து முக்கியம். இது உங்களுக்கு ரொம்ப லக்கியாக மாறிடுச்சு அப்படிங்கும்போது இதை நீங்கள் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் கூட இந்த பிக்சர் வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னா இதை உங்களுடைய ஃபோனில் வால்பேப்பரை கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துலையும் கூட ஒட்டி வச்சுக்கலாம். உங்களுடைய ஆஃபீஸ்லேயும் கூட ஒட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செஞ்சுருந்தாலும் செய்யாவிட்டாலும் அவசியம் வந்து இந்த பிக்சரை, அதுவும் இன்றைக்கி பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போ வேணால் பார்க்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக கிடைக்கும். அதனால் அவசியம் பார்த்து பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.